தில்லி இளவரசி அத்தியாயம் 9. அந்த கோயில் பணியாளனின் நடையில் வேகம் இருந்தது. வேக வேகமாக கரம்பனூர் நோக்கி நடந்து கொண்டிருந்தான். எல்லையை தொட்டவுடன் எவராவது தென்படுகிறார்களா என்று தேடிக்கொண்டே வந்தான். கரம்பனூர் பெருமான் கோவில் கண்ணில் பட ஓடினான் அதை நோக்கி. அங்கே வாடிய முகத்தோடும் உடல் தளர்ந்த நிலையிலும் இடது பக்க மூலையாக அமர்ந்திருந்த வள்ளியை கண்டான். கருவறையில் முதிய அர்ச்சகர் ஒருவர் இறை உருவத்தை அலங்கரித்துக் கொண்டிருந்தார். போய்விட்டார்கள், அவர்கள் போய்விட்டார்கள். திருவரங்க எல்லையை கடந்து மதுரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் பார்த்தேன். எத்தனை பெரிய படை அவர்களுடையது. இனி தென்னகம் என்னாகும் என்ற கவலையே மேலோங்கி நிற்கிறது என்று மூச்சு விடாமல் அவன் அலறினான். உள்ளிருந்த அர்ச்சகர் வெளியே வந்தார் சத்தம் கேட்டு. வள்ளியும் ஓடி வந்தாள். என்னவாயிற்று? எவர் போய்விட்டார்கள்? தெளிவாக சொல். முதலில் நீரை குடி என்று கூறி செம்பினில் இருந்த நீரை நீட்டினார் அர்ச்சகர். ஒரே வாயில் அத்தனையும் குடித்து முடித்தவன், அவர்கள்தான் ஐயா, டில்லி சுல்தானின் படைகளைத்தான் கூறுகிறேன். திருவரங்கத்தினை அழித்ததோடு அல்லாமல் அரங்கனின் அத்துணை செல்வங்களையும் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். இங்கிருந்து எடுத்து சென்ற பொன் பொருள் அனைத்தும் மூட்டைகளாக கட்டப்பட்டு யானைகளின் மேல் ஏற்றி தனியாக ஒரு படையோடு டில்லிக்கும் அனுப்பிவிட்டார்கள். மிச்சமிருந்த பெரும் படையோடு மதுரை நோக்கி நகர்கிறார்கள் என்றான் அவன். ஆகா, அப்படியெனில் நான் போய் என் அழகிய மணவாளரை தரிசித்துவிட்டு வந்துவிடட்டுமா? பரபரத்தாள் வள்ளி. உடனே புறப்படவும் எத்தனித்தாள். சற்று பொறு வள்ளி, நிலைமை முழுவதுமாக கட்டுக்குள் இருக்கிறதா என்பதை அறியாமல் அங்கே செல்வது அபத்தம். அவசரப்படும் எல்லா செயல்களுமே ஆபத்தில்தான் முடியும் என்று அர்ச்சகர் வந்து தகவல் சொன்னவனை நோக்கி, அரங்கனின் கோயிலுக்கு சென்றாயா? அங்கு என்ன நிலவரம் அறிவாயா என்றார். இல்லை ஐயா, படைகள் நகர்கின்றன என்றவுடன் அவை எல்லை தாண்டி செல்கின்றனவா என்பதை கவனிக்க அதனையே பின்தொடர்ந்து சென்றுவிட்டேன். கோவில் பற்றிய நிலவரம் தெரியவில்லை. ஆனால் இருந்த அத்தனை செல்வங்களும் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன. கல் திரையால் மூடப்பட்டதால் அரங்கன் மட்டுமே தப்பினார் என்று தகவல். ஐயோ, அப்படியெனில் என் அழகிய மணவாளர்? அவருக்கு ஏதும் ஆகவில்லையே? பதை பதைப்போடு கேட்டாள் வள்ளி. தெரியவில்லை தாயே, இனிமேல் தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே இன்னொருவன் அங்கு ஓடி வந்தான். ஐயா, அரங்கத்திலிருந்து உத்தரவு. சுற்றுப்புற கிராமங்களில் இருக்கும் அத்துணை தேவரடியார்களும் உடன் வர வேண்டுமாம் அரங்கனின் ஆலயத்துக்கு. எதிரி படைகள் வெளியேறிவிட்டதால் அச்சம் ஏதுமின்றி வரலாம் என்று அறிவிப்பு என்றான். பார்த்தீர்களா ஐயா, உடன் என்னை அழைக்கிறார் பாருங்கள் என் அழகன் என்று நெகிழ்ந்தார் வள்ளி. இரு, அவசரப்படாதே என்றவர், எதற்காக இந்த அவசர அழைப்பு என்பதை அறியலாமா? அது பற்றி ஏதாவது தெரியுமா?
எதிரிகள் கோவில் பிரகாரத்தையும் உள் பகுதியையும் நாசமாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இரண்டாம் மூன்றாம் பிரகாரம் முழுவதும் சவங்கள் நிறைந்து கிடக்கின்றன. எரியிட்டு கொளுத்தி இருக்கிறார்கள் நிறைய இடங்களை. உள்ளிருக்கும் மக்கள் உடன் பணியினை துவங்கிவிட்டார்கள் என்றாலும் இன்னும் நிறைய ஆட்கள் தேவை ஐயா. கோயில் பணி என்பதால் தேவரடியார்களை உடன் வரச் சொல்லி இருக்கிறார்கள். அவ்வளவுதான் நான் அறிந்த தகவல். என்ன கொடுமை பார்த்தீர்களா ஐயா? அரங்கனுக்கே இத்தனை பெரிய சோதனையா? நான் உடன் செல்ல வேண்டும் ஐயா, இனி தடுக்காதீர்கள் என்ற வள்ளி மறு பேச்சினை எதிர்பாராது புறப்பட்டாள் திருவரங்கம் நோக்கி. எதை எதிர்பார்த்து இத்தனை வேகம் காட்டுகிறாளோ அதை அவள் அடைய போவதில்லை என்றே தோன்றியது அந்த அர்ச்சகருக்கு. வள்ளியோ விரைந்து சென்று கொண்டிருந்தாள் ஓட்டமும் நடையுமாக. காலில் இடறிய கற்களையோ குத்திய முட்களையோ கிழித்த செடி கொடிகளையோ சிறிதும் கவனிக்காமல் விரைந்து சென்று கொண்டிருந்தாள் திருவரங்கம் நோக்கி. நகரில் ஆங்காங்கே எரியூட்டப்பட்ட வீடுகளையும் அழிக்கப்பட்டிருந்த வயல்வெளிகளையும் இடித்து சிதைக்கப்பட்டிருந்த சிறு சிறு கோவில்களையும் கண்ட பிறகு இது திருவரங்கம்தானா என்ற சந்தேகமே தோன்றியது உள்மனதில். அரங்கனின் ஆலய மதிர்ச்சுவர்கள் பிளக்கப்பட்டிருப்பதையும் உள்ளிருந்து இரத்த வாடை வீசுவதையும் கண்டு அதிர்ந்து போனாள். படபடக்கும் நெஞ்சோடு கருவறை நோக்கி முன்னேற கருவறை மண்டபத்தின் முன்பு பெரிய பெருமாள் பஞ்சு கொண்டான், சில அந்தணர்கள், கலங்கிய முகத்தோடு மக்கள் என ஒரு சிறு கூட்டம் குழுமி இருந்ததை கண்டாள். ஆண்களும் பெண்களுமாய் நீர் இறைத்து பிரகாரத்தினை கழுவி கொண்டிருந்தார்கள். மடப்பள்ளி முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இறந்தவர்களின் உடல்கள் வேக வேகமாக அப்புறப்படுத்தப்பட்டு வெளியே கொண்டு செல்லப்பட்டன. எங்கு நோக்கினும் அழுகுரல்கள் வேதனையின் வெளிப்பாடாக செவிமடுத்து நின்றன. வள்ளியைப் போலவே வேறு சில கிராமங்களில் இருந்தும் தேவரடியார்கள் குழுமத் தொடங்கினர். ஐயா, எதிரிகள்தான் இவ்விடம் விட்டு அகன்று விட்டார்களே, இனி கல் திரையினை உடைத்து அரங்கனை தரிசிக்கலாமே என்று தழுதழுத்தார் ஒரு முதியவர். ஆம் ஐயா, அதே போல வில்வ மரத்தடியில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கும் நாச்சியார்களையும் இங்கே கொண்டு வந்து அரங்கனோடு சேர்த்து விடலாமே என்றார் மற்றொரு அந்தணர். அவசரம் வேண்டாம். எதிரிகளின் அரக்கர் படை மதுரைதான் சென்றுள்ளது. இன்னும் தமிழகம் விட்டு சென்று விடவில்லை. நாளை அரங்கனை மறைத்து நம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்று அவர்களுக்கு தெரிய வருமானால் திரும்பவும் உள்ளே நுழைய வாய்ப்புண்டு. எனவே நிரந்தரமாக நீங்கிவிட்டார்கள் என்பதை உறுதி செய்த பிறகே நாம் மேற்கூறிய காரியங்களை தொடர முடியும் என்றார் பெரிய பெருமாள். பஞ்சு கொண்டானும் அதனை ஆமோதித்தார். அரங்கனையும் மறைத்துவிட்டோம். அதுவரை மனதிற்கு ஆறுதலாக இருந்த நம் அழகிய மணவாளரையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டான் படுபாவி. இனி எதை வணங்குவது, எதை கண்டு மனமுருகி வேண்டுவது என்று ஒரு முதியவர் அர்ச்சகர் வேதனையோடு உரத்த குரலில் கூற, ஆயிரம் தேள்கள் ஒன்றாக கொட்டிய அதிர்ச்சியும் வேதனையும் வலியும் அங்கே தாக்கியது வள்ளியை. என்ன, நம் அழகிய மணவாளரை அபகரித்து கொண்டு சென்று விட்டார்களா? எப்படி? நாச்சியார்களை மறைத்து வைக்க தெரிந்த உங்களுக்கு மணவாளரை காக்க தெரியவில்லையா? அல்லது அவரை மறைப்பதற்கு இங்கு இடமேதுமில்லையா? ஒருவேளை அரங்கனே போதும், அதற்கு ஈடாக அழகிய மணவாளரை எடுத்துச் செல்ல விட்டுவிட்டீர்களா?
மணவாளரின் திருவுருவம் காணாமல் ஒரு நாள் பொழுதுகூட விடியாதே எனக்கு. அந்த கன்ன குமிழ் சிரிப்பு காணாமல் ஒரு வாய் கூட அன்னம் இறங்காதே. இது என்ன கொடுமை, என்ன குறை உங்களுக்கு நான் இருக்க என்பது போல ராஜ கம்பீரத்தோடு திருவரங்க தெருக்களில் இனி வேறு எவரால் வலம் வர முடியும்? எவரோடு மனம் திறந்து அந்யோன்யமாக நாம் பேச முடியும்? உயிரான அரங்கனை காப்பாற்றிவிட்டோம், உணர்வான அரங்கனை பறிகொடுத்து என்கிறீர்களே, இது நான் இடத்துக்கும் அடுக்குமா? வார்த்தைகளை அழுகையோடு கதறலாக இறைத்தபடி மூர்ச்சையானாள் வள்ளி. முகத்தில் நீர் தெளிக்கப்பட்டு மயக்கம் தெளிவித்தனர் குழுமியிருந்த பெண்கள். மெல்ல கண் விழித்தாள். எதிரே நின்றிருந்த பெரிய பெருமாளை கண்டாள். அவள் பார்வையில் ஒரு தீர்க்கம் தெரிந்தது. ஐயா, இப்போது நமது அழகிய மணவாளன் எங்கே சென்றுள்ளார்? மதுரை நோக்கி செல்லும் படைகளோடா? கேட்டாள் வள்ளி. இல்லை தாயே, கொள்ளையடித்த செல்வங்களையெல்லாம் யானைகளின் மீது மூட்டைகளாகவும் பெரிய பெட்டிகளிலும் நிரப்பி துணைக்கு ஒரு சிறு படையோடு டில்லி நோக்கி அனுப்பியுள்ளனர். இந்நேரம் திருவரங்க எல்லை தாண்டி பயணித்திருப்பார் என்றார் பஞ்சு கொண்டான். அதிக தூரம் பயணித்திருக்க முடியாது அவர்களால். நான் புறப்படுகிறேன், அவர்களை பின்தொடர்கிறேன். தகுந்த நேரம் பார்த்து நமது மணவாளனை மீட்டு வருகிறேன். எது நடப்பினும் அழகிய மணவாளனோடுதான் திரும்புவேன். எனக்கு அனுமதி அளியுங்கள். என்னம்மா வள்ளி, இது சாதாரணமாக சொல்கிறாய்? விளையாட்டான விஷயம் அல்லவே. நீ கேட்டவுடன் எடுத்து கொடுத்து விடுவார்களா என்ன? அது மட்டுமின்றி உனக்கும் எதுவும் நேரலாம் அவர்களால். என்னால் இதனை அனுமதிக்கவே முடியாது என்றார் பஞ்சு கொண்டான். என் ஒருத்தியின் பொருட்டு நமது மணவாளரை விட்டுவிடக்கூடாது ஐயா. அவரை எங்கே கொண்டு செல்கிறார்கள், எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பது தெரிந்த பின்புதான் மீட்பதை பற்றியே யோசிக்க இயலும் அல்லவா? எனக்கு நம்பிக்கை உள்ளது ஐயா, எப்படியும் நான் மீட்டு விடுவேன். அதற்கில்லை தாயே என பெரிய பெருமாள் ஆரம்பிக்க உள்ளிருந்து ஒரு குரல் தெளிவாக கேட்டது அவருக்கு. வள்ளியை தடுக்காதே என்று தீர்க்கமாக ஒரு குரல் உள் மனதின் குரல் கேட்டது. அது அரங்கனின் கட்டளை என்பது பெரிய பெருமாளுக்கு புரிந்தது. சரி தாயே, உன்னை தடுக்க விரும்பவில்லை. எதுவும் செய்யாதிருப்பதை விட எதையாவது முயற்சி செய்வதில் தவறே இல்லை. போய் வா. ஆனால் தனியாக அல்ல, துணைக்கு ஆண்கள் பெண்கள் அடங்கிய தேவரடியார்கள் குழுவினை உன்னோடு இணைத்துக்கொள். அது பாதுகாப்பாக இருக்கும். உன் உறுதி எனக்குள் நம்பிக்கையினை ஏற்றுகிறது. நிச்சயம் உன்னால் நமது அழகிய மணவாளர் திருவரங்கம் திரும்புவார் என்ற நம்பிக்கை தோன்றுகிறது. எதிரிகளால் கை கொள்ளப்பட்ட நம் மணவாளரை பின்தொடர்ந்து சென்று எவ்வகையிலாவது மீட்கிறேன் என்கிறாய். இது நடக்க வேண்டும் என்பது அரங்கனின் விருப்பமாக கூட இருக்கக்கூடும். அதை தடுக்க எவரால் இயலும்? திருவரங்க உற்சவரான அழகிய மணவாளரை அவர் பின்னேயே சென்று திரும்ப அழைத்து வர உறுதி ஏற்றிருக்கும் நீ இனி வெறும் வள்ளி அல்ல. உனக்கு பின் சென்ற வள்ளி என்ற புதிய பெயர் சூட்டுகிறேன். இப்பெயரை பிறர் அழைக்க நீ கேட்கும் போதெல்லாம் உனது கடமை என்ன என்பதை நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய்.
பின் சென்ற வள்ளி, உன்னோடு வரவிருப்பவர்களை விருப்பமானவர்களை 60 பேரை தேர்ந்தெடுக்கும் உரிமையை உனக்களிக்கிறேன். ஒரு குழுவாக செல்லுங்கள். கை கொண்ட லட்சியத்தினை வெற்றிகரமாக முடித்துவிட்டு திரும்புங்கள். இது நிச்சயம் நடக்கும். அரங்கன் அருள்வார். போய் வாருங்கள் என்று அனுமதி அளித்தார் பெரிய பெருமாள். மதிய பொழுதிற்குள்ளேயே பின் சென்ற வள்ளியை தலைமையாக கொண்டு அழகிய மணவாளரை எப்பாடுபட்டாவது மீட்டு வர புறப்பட்டது அந்த 60 பேர் அடங்கிய தேவரடியார்களின் குழு. மாலைக்குள் திருவரங்க எல்லையினை கடந்து வட திசை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.